அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனித உரிமைகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கு பாலிட்டியில. அதோட ஆரம்பம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி பார்த்துடலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் தேதி தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியடிகள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு ரயில் வண்டியில பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல் வகுப்பு பெட்டியில பயணம் பண்றதுக்கு உண்டான பயணச்சீட்டு அவர்கிட்ட இருக்கும். ஆனா அவர் வந்து ஒரு கருப்பர் கருப்பா இருக்காரு அப்படிங்கிற இனத்தை காரணம் காட்டி முதல் வகுப்புல பயணம் பண்ணக்கூடாது அப்படின்னு மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு அவரை மாற சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அவர் மாறி போக மறுத்துருவாரு. ஸோ அதை தொடர்ந்து பீட்டர் மரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்துல மகாத்மா காந்தியடிகளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்கே கடும் குளிரா இருக்கும். அந்த நேரத்தில் அவர் ரயில் நிலையத்துல இருந்து யோசிச்சுட்டு இருப்பாரு. ஸோ அவரோட சிந்தனை துளிகள்ல இருந்து வந்ததுதான் இந்த மாதிரி இனம், பாகுபாடு, மொழி அடிப்படையில மனிதர்களை பிரிக்கக்கூடாது, அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் சமமான உரிமைகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு உருவாயிருக்கும். அகிம்சை வழியில நம்ம சத்தியாகிரக வழியில போராடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் அவருக்கு உருவாயிருக்கும். ஸோ மனித உரிமைகள் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப புள்ளி வந்து இதுதான். நன்றி.